எது தூய ஆட்சி அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து எப்படி தூய ஆட்சி கொடுப்பாங்கன்னு இவர் நம்புறாரு. நான் அதுக்கு தான் கேட்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுங்க. அந்த கட்சியிலே இருக்கிற ஒரு பத்து பேரை சொல்லுங்களேன், போராளிகள் இவங்க மக்களுக்காக அவ்வளவு விஷயத்த பண்ணியிருக்காங்க சொல்ல சொல்லுங்க. பத்து பேர் போதும் எனக்கு அந்த கட்சியில. சரி, ஆட்சி அதிகாரத்துல இல்லை, நம்ம மக்களுக்கு செய்த நலத்திட்டங்கள் திட்டங்கள் ஏதாவது அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒதுக்கி ஓரமா வச்சிருவோம். குறைந்தபட்சம் இந்த கட்சியில இருக்கிற பத்து பேர், விஜய் உட்பட சொல்றேன், மக்களுக்காக களம் கண்டு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தவங்க, சிறைக்கு சென்றவங்க, உண்ணாவிரதம் இருந்தவங்க, களத்துல இறங்கி போராட்டம் ஏதாவது சொல்லுங்களேன். அப்படி சொல்ல முடியுமா? அரசியல் சார்ந்து நீங்க எதுவுமே பேச முடியாது. அங்க இருக்கக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸு, விர்ச்சுவல் வாரியர்ஸ், அது என்னென்னமோ பேர் சொல்றாங்களே, அந்த இளம் வயதுடைய அவர்களுக்கு உண்மையிலேயே செங்கோட்டையன் அவர்களே தெரியாது. இன்னைக்குதான், நேத்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
செங்கோட்டையனுக்கு இருக்க வரவேற்பு பார்த்தீங்களா? டிவிகேல ஜாயின் பண்ணப்போ
இதெல்லாம் என்ன அரசியல்ல இதெல்லாம் சாதாரணம் தானே, இது ஒன்றும் ஒரு மிகப்பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஏன்னா செங்கோட்டையன் அவர்கள் வந்து திட்டமிட்டு தான் இதில் போய் ஜாயின் பண்ணியிருக்கார். இது உடனடியாலாம் நடந்தது கிடையாது. எப்போ வந்து எம்ஜிஆர் அவர்களோட புகைப்படமும் அண்ணா அவர்களுடைய புகைப்படமும் விஜயோட பேனருக்குள்ளே வந்தது நமக்கே தெரியும். முதல் மாநாட்டில் இல்லை, முதல் மாநாட்டில் இல்லை தானே.
இல்லை
அப்போ இரண்டாவது மாநாட்டில் வருது அப்படின்னா இது இம்மிடியட்டாக நடந்த ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்க முடியாது. இது திட்டமிட்டு இதில் க கட்சியிலேருந்து எப்படி வெளியில் வர்றது, என்ன மாதிரி கழகத்தை நம்ம பண்ணுறது, எல்லாமே திட்டமிட்டு படிப்படியாக பண்ணி இது மாதிரி ஒரு செயலை ஒரு மூத்த அரசியல்வாதி செய்திருக்கிறார் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இத்தனை ஆண்டு காலமாக ஒரு கட்சியில் பயணிச்சுட்டு ஒம்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்துட்டு அமைச்சர் பதவியெல்லாம் அனுபவிச்சுட்டு, சரி எழுபத்தேழு வயதாயிட்டு நம்ம வந்து ஓய்வு பெற்றிருப்போம், ஒரு சூழ்நிலை காரணமாக எது நடந்தாலும் அது மாதிரி ஒரு முடிவெடுத்தா ஒரு அரசியல் வரலாற்றில் அவருக்குன்னு ஒரு நல்ல இடத்தை உருவாக்கியிருக்கலாம்.
இல்லை, இனிமேல் இந்த கட்சி தேராதுன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு, அதனால எஸ்கேப் ஆயிட்டாருன்னு சொல்றாங்க.
இல்லை அது எப்படி, அதாவதுங்க ஒரு இடத்துல டிராவல் பண்ணும்போது அவங்க அப்போ என்ன மனநிலையில் அவங்க பயணிச்சிருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எடுத்த முடிவு அப்படிங்கிறது சரியானது தானே. நீங்கள் அதை கவனிச்சு பாருங்க. நீங்கள் சொல்றது வந்து அவங்களுடைய மனநிலை ஒரு மாதிரியான கட்சியின் மேலே ஒரு பாசம், பற்று, ஈர்ப்பு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மேலே எனக்கு பற்று இருக்கு, எனக்கு புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்கள் மேலே பற்று இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த இயக்கம் அப்படிங்கிறது பேட்டிலாம் கொடுத்துருக்காருல்ல, அந்த கட்சி கொடி தான் நான் மரணிக்கும் போது என்னுடைய உடல்ல இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு, கட்சியை ஒன்றா சேருங்க, பிரிஞ்சு போனவங்கெல்லாம் சேருங்கன்னு சொன்னார், கேட்கலையே.
ஆ பிரிஞ்சு போனவங்க ஒன்னா சேருங்க அப்படின்னு சொல்றதுக்கு மெத்தட் இருக்கு. நீங்க பல முறைகள்ல அப்ரோச் பண்ணலாம் கட்சியை. ஆனா இது இது உங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே புரிய மாட்டேங்குது. ஒரு கட்சி தலைமை ஒரு முடிவு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு ஆளாக தனித்து எடுக்கக்கூடிய முடிவு கிடையாது. அதே மாதிரி உடனடியாக எடுத்த முடிவும் கிடையாது. அவங்களுக்கு பல்வேறு இடங்கள்ல அவங்களுக்கான ஒரு மன்னிப்பு கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அது எப்படின்னா கட்சியெல்லாம் நடத்திட்டு இருக்கோம்ல, அதனால எங்களுக்கு புரியுது. மனிதர்களை நீங்க ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது ஒரு எளிய விஷயம் கிடையாது. அப்ப நிறைய முறை அவருக்கு வார்னிங் கொடுக்கப்பட்டிருக்கலாம், இப்படி செய்யாதீங்கன்னு வேண்டான்னு பல முறை சொல்லியிருக்கலாம்.
இல்ல, அவர் என்ன கேட்டார்? அவருக்கு ஏதாவது சொத்து சுகம் வேணும்னு கேட்டாரா? பணம் கேட்டாரா? எல்லாம் ஒன்னா சேருவோம், ஜெயிக்கவே இல்லையே கட்சி.
அந்த ஒன்னா சேருவோங்கிறதையே பாஜக சொல்லி தான் நான் ஒன்னா சேர சொன்னேன்னு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரா இல்லையா? அது அதை நம்ம எப்படி பாக்குறது? அப்ப உள்ளத்துல ஒரு தெளிவில்லை அவருக்கு. அவரா ஒரு முடிவெடுத்து கட்சிக்காக செயல்படலை, அவர் சுயநல அரசியலை நோக்கி பயணிக்கணும்னு எப்பவோ முடிவெடுத்துட்டாரு. அவருக்குள்ள ஒரு ஈகோ இருந்திருக்கு. அந்த ஈகோ அப்படிங்கிறது அவரை பல நாளா வந்து அவர் வந்து பல்வேறு விதமான சதி செயல்களை உள்ள இருந்தபடியே செய்வதற்கு தூண்டி இருக்கலாம். இது எல்லாமே ஹியூமன் சைக்காலஜி, மனித இயல்பு தான். இது ஒரு பெரிய குறையெல்லாம் நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை. இப்ப தனக்கு நிகராக ஒரு தலைவர் வந்து எமர்ஜ் ஆகி நாலு வருஷம் மூணு மாதம் வந்து அவங்க முதல்வராக இருந்து மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள், நிறைய நல்ல விஷயத்தை தமிழ்நாட்டுக்கு செஞ்சிருக்காரு, அவருடைய பெயர் நல்லா நிலைச்சிருக்கு அப்படிங்கிறத கூட டாலரேட் பண்ண முடியாம கூட இருப்பாங்க தான். இது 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 ஒரு சாதாரணமாக தான் நான் பாக்குறேன். இது ஒரு பெரிய விஷயமா
இல்லை, அவருடைய தலைமையை ஏத்துக்கிட்டு அமைச்சரா இருந்தாரு, அவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு கட்சியில
அந்த இடத்துல தான் அந்த இடத்துல தான் நன்றியையும் மறந்துட்டாருன்னு எல்லாரும் குறிப்பிடுறாங்க. அதற்கு முன்னால் அமைச்சர் பதவி இல்லாம இருந்தவர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தான் அவருக்கு அமைச்சராக மறுபடியும் பதவி கொடுத்ததா நம்ம அதுதானே வரலாறு. அப்ப அந்த இடத்துல கூட அந்த நன்றியை கூட அவர் மறந்துட்டாருன்னா இண்டிவிஜுவலி அவருடைய அவருடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது வித்தியாசமானதாக இருக்கு. அதனாலதான் நீக்கப்படுறாங்க. நீங்க எல்லாரையுமே எந்த கட்சியுமேங்க யாரையுமே நீக்கணும் ஒரு இழக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. எல்லாருக்கும் தெரியும், குரூப் ஆஃப் பீப்புள் தான் பார்ட்டி, நிறைய பேர் சேர்ந்தது தான் ஒரு பார்ட்டி. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொருத்தருமே அந்த கட்சிக்கு தேவைதான். ஆனா எப்ப வந்து இந்த மாதிரி நீக்கிற முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஒரு எல்லை மீறி ஒருத்தர் இருக்கிறதுனால மற்றவர்களும் இந்த மனநிலை வேலை பார்க்காம, கட்சிக்காக வேலை பார்க்காம, அல்லது தேர்தல் சமயத்துல வேறு மாதிரி நடந்துக்கிறது, அல்லது வேறு எதிர்கட்சிக்கோட ஒரு மறைமுக கூட்டணி வச்சுக்கிறது, இது மாதிரி நிறைய இருக்கு. அரசியல்ல வந்து சாதாரணம் கிடையாது.
இல்லை. இன்னைக்கும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எடப்பாடி ஜெயிச்சாரா, எங்கேயாவது கட்சியை ஜெயிக்க வச்சாரான்னு கேட்கிறாரு.
நம்ம
ஜெயிக்காத கட்சியில எப்படி இருக்க முடியுன்றதுதான் அவருடைய வாதம்.
ஏங்க இப்ப திமுக தொடர்ச்சியா ஜெயிச்சுட்டா? எந்த கட்சி அரசியல்ல ஒரு எல்லாருக்கும் என்னுடைய என்னுடைய வயதை விட அவருக்கு அனுபவம் கூட இருக்குங்க. அரசியல்ல தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி வருவதுதான். பத்தாண்டு காலம் திமுக ஆட்சியில இல்லையே, அப்ப திமுக வந்து திமுக உள்ளவங்களாம் இப்படிதான். கட்சி அரசியல் இது சாதாரணமா வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருவதுதான். நீங்க வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு கூட அதிமுகங்கிற கட்சி இத்தனை சீட்டுகள் வந்து ஒரு மிக சிறிய வித்தியாசத்துலதான் ஓட்டு வங்கி இருந்துச்சு, ஓட் பேங்க் இருந்துச்சு. அது தெரியும்ல. சும்மா ஏதோ பேசணுங்கிறதுக்காகலாம் பேசக்கூடாது. இவருடைய ஆட்சிக்கு பிறகு மக்கள் எந்த அளவுக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லாத ஒருவரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நீங்க பார்க்கணும். இன்னைக்கு நீங்க ஒரு சினிமா இருந்து வந்தவரை போயிட்டு நீங்க தலைவர்னு சொல்றீங்க. ஆனா ஒரு எளிய பின்னணியிலேருந்து ஒரு விவசாய குடும்பத்துல பிறந்து ஒரு விவசாயியாக இருந்து ஒரு சின்ன பொசிஷன்லேருந்து ஒரு கிளை செயலாளர்லேருந்து தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி ஒரு முதல்வராக இருந்து அதன் பிறகும் மக்களால அமோகமாக வரவேற்கப்பட்டவர் தான் அவரு. வெற்றி தோல்வி அப்படிங்கிறத விட இந்த ஓட் பேங்க்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல எத்தனை சதவீதம் வித்தியாசம் இருந்தது. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் திமுக எப்போது வாங்குறதை விட ஓட்டு வங்கி குறைவா தான் வாங்கியிருக்காங்க.
அரசியல்ல தேர்தல்ல ஜெயிக்காததுனால நான் இந்த முடிவெடுத்தேன்னா அப்ப அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும்? சும்மா வளரக்கூடாது. உங்களுக்கு ஈகோ, உங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு அவரை தலைவராக ஏத்துக்கிறதுல ஏதோ ஒரு உளவியல் பிரச்சனை இருந்திருக்கு. அந்த பிரச்சனையை நீங்க பத்தி பேசாம அதை விட்டுட்டு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத கட்சியை வந்து நம்ம எப்படியாவது இல்லாம ஆக்கணும், இவரோட இவரை மறுபடியும் நம்ம வந்து வெற்றி பெற வைக்கக்கூடாது, இது மாதிரியான சூழ்ச்சிகள்லாம் இருக்கு பாருங்க. அது அப்படியே அதிமுகவுக்கு பிளஸ்ஸா மாறிடுது.
இல்ல அவருக்கு ஓகே,
இதை மக்களும் புரிந்து கொள்றாங்க. ஒரு நல்ல ஒரு முதல்வராக நமக்காக இருந்தவரை நம்ம திரும்ப வர வைக்கலையேங்கிற வருத்தத்துல இருக்காங்க. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சீர்கேடு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விலைவாசி உயர்வு, இப்படி பல்வேறு இடங்கள்ல ரவுடிகளோட மிரட்டல், போதைப்பொருள் புழக்கம், இப்படி எல்லா இடத்துலையுமே மக்கள் பயந்த சூழ்நிலையில அவங்க நினைக்கிறது என்னன்னா, ஆகா சென்றாட்சி நிம்மதியா இருந்ததே, அதை விட்டுட்டோமே, ஆஹ் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் நல்ல முதல்வராக இருந்தாரு, துறை வாரியாக விவசாயமா இருக்கட்டும், அரசு ஊழியர்களா இருக்கட்டும், மற்றபடி எல்லாரையுமே வந்து ஒரு சிறப்பாக கையாண்ட ஒரு முதல்வராக இருந்தாரு, இவர்கள் கொடுத்த பொய்யான வாக்குறுதியை நம்பி நம்ம வாக்களிச்சிட்டோமே வருத்தத்துல இருக்காங்க. அப்ப அந்த நிலையெல்லாம் வந்து இவருக்கு வந்து ஏதோ வேறு மாதிரி இல்லைன்னா நீக்க மாட்டாங்கங்க. ஒரு கட்சிக்குள்ளே இருந்து நீக்க மாட்டாங்க. அங்க என்னன்னா நீங்க இருக்கிறதுனால நன்மைகள் அதிகமா இருக்கா தீமைகள் அதிகமா இருக்கான்னு ஒரு ஒரு லிஸ்ட் எடுப்பாங்க. அதுல எது அதிகமா இருக்குன்னா தீமைகள் அதிகமா இருந்தா விளக்க தான் செய்வாங்க, அதனை நீக்க தான் செய்வாங்க.
இன்னைக்கு அவர் மட்டுமா போனார்? அவர் என்ன சொல்றாரு பாருங்க, இன்னும் நிறைய பேர் வர போறாங்கன்றார்.
இது எல்லாரும் சொல்ற வசனம். நான் போனா எல்லாரும் வருவாங்க, எல்லாரும் வந்துருவாங்கிறதெல்லாம் இது எல்லாரும் சொல்லக்கூடிய வசனம்.
அப்படி யாரும் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா அதிமுக?
அப்படி போனாலுங்க போனாலும் நீங்க அதிமுகவுடைய வாக்கு வங்கிக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அங்க இருக்கக்கூடிய கூட்டம் இரட்டை இலைக்காக இருந்தவர்கள் தான். திரு செங்கோட்டையன் அவர்கள் தனிச்சு நின்று ஒரு தனித்தலைவராக இருந்தவர் கிடையாது.
இன்னைக்கு கூட்டத்தை பார்த்தீங்கல்ல ஈரோடுல?
<laughs> எப்பா கூட்டங்கிறது தான் இவங்க பாவம். இந்த கூட்டத்தை பத்தி பேசாதீங்க, நாற்பத்தோரு உயிர் போயிட்டு. அதனால அந்த கூட்டத்தை பார்த்தாலே எங்களுக்கெல்லாம் மனசுக்கு பயமா தான் இருக்கு. இந்த கூட்டத்துல இவர் என்ன பேசுறன்னு கூட பேசாம, மக்களை பத்தி பேசாம, எம்ஜிஆருக்கு அவர்களுக்கு அப்புறம் இவர் தான் தலைவர்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது மிகவும் இப்ப வந்து நான் அதிமு
இல்ல அவர் பேசினா பரவாயில்ல, எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதியே போய் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் முதலமைச்சராக போறாரு, என்னோட தலைவர் அவர் தான் சொல்றாரு.
அதுதாங்க ரொம்பவே எங்களுக்கு சொல்ல வார்த்தை இல்லை, சொல்லக்கூடாது. அவர் மூத்த அரசியல்வாதி, அதனால எங்களால கடுமையாக சொல்ல முடியல. இப்படிப்பட்டவர் யாரை யார் கூட ஒப்பிடணும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட வேண்டிய ஆள் விஜய் அவர்கள் கிடையாது. நான் மறுபடியும் சொல்றேன், சமுதாயத்தின் மீது பற்று கொண்டு தான் சினிமா துறையிலையுமே எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தவர் தான் திரு எம்ஜிஆர் அவர்கள். ஆனா அந்த சினிமா துறையில இருக்கோம், சினிமா சினிமா பார்க்கணும்னு சொல்லி இல்லாத வேலை எல்லாத்தையுமே இளைஞர்கள்ட்ட எடுத்துட்டு போறதுக்கு ஒரு பேருதவியா இருந்து தன்னுடைய பாடல் வரிகள்ல கூட மது குறித்து பாடல்கள் ஊத்திக்க ஊத்திக்கன்னுலாம் பாட்டு பாடினவர் திரு விஜய். குறைந்தபட்ச சமூக பொறுப்பு கூட இல்லாத ஒருத்தர் தான் அவரு. குறைந்தபட்சம், ரொம்பலாம் வேண்டாம், குறைந்தபட்ச சமூக பொறுப்பு கூட இல்லாத ஒருத்தரை நீங்க எப்படி வந்து எம்ஜிஆர் அவர்களோட ஒப்பிட முடியும்?
உங்களுக்காக, உங்களுடைய சுயநலத்திற்காக நீங்க போய் சேர்ந்துட்டீங்கிறதுக்காக பேசுறதெல்லாம் கேட்கறதுக்கு கேட்கவே முடியல, காதை மூடிக்கலாம் போல இருக்கு. உண்மையாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நேசித்தவர்களுக்கு உண்மையா இல்லையா? இப்ப நாம சின்ன பிள்ளையிலேருந்து நாங்களாம் எம்ஜிஆர் அவர்களை வந்து நேரில் பார்க்கல அப்படின்னு சொன்னாலும் அவரை பத்தி கேள்விப்பட்டதுலேயே எங்களுக்கு அவர் மேல அவ்வளவு பெரிய அன்பும் பாசமும் இருக்கு. அப்ப அவர் கூட பயணித்தவர்கள், அவரை பார்த்தவர்கள், இந்த மக்களுக்கெல்லாம் நீங்க இவர் கூட போய் விஜய் அவர்கள் கூட நீங்க ஒப்பிடும் போது உண்மையாகவே உங்களை ரொம்பவே கீழ்த்தரமாக நினைக்கும் அளவுக்கான ஒரு அரசியலாக தான் நான் பார்க்கிறேன். இந்த இடத்துல இன்னும் நீங்க வந்து ஆஹ் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களோட புகைப்படத்தை பயன்படுத்துறதும் எம்ஜிஆர் அவர்களுடைய புகைப்படத்தை பயன்படுத்துறதும் ரொம்பவே வந்து ஒரு கபட நாடக அரசியல், கபட அரசியல். நீங்க எங்
இல்லை, அவரே சொல்றாரு, எந்த தலைவரோட போட்டோவை பாக்கெட்ல வச்சிருந்தாலும் அதையெல்லாம் மதிக்கக்கூடியவர் என் தலைவர், எப்படி இருந்தாலும் என் தலைவர் விஜய் தான் சொல்லிட்டார்.
ம்
அதுக்கு மேல என்ன வேணும்?
இல்லை, அது எப்படி இருக்குங்க? அரசியல்ல ஒரு ஒரு புரோட்டோகால்னு ஒன்று இருக்கும். அந்த கட்சிக்குன்னு சொல்லி ஒரு ஐந்து தலைவர்களை கொள்கை தலைவர்களாக அவங்க வச்சிருக்காங்கல்ல. அப்ப அந்த அஞ்சு தலைவர்களோட சிலைக்கு போய் நீங்க மாலை போடுங்க. ஒரு ஒரு கட்சிக்குள்ள போன பிறகு அந்த கட்சியுடைய என்னென்னலாம் அவங்க சொல்றாங்களோ அந்த கொள்கைகளுக்கும் அந்த புரோட்டோகாலுக்கும் உட்பட்டு தான் நீங்க நடக்கணும். அந்த அதுவே உங்களால முடியல. நீங்க எத்தனை நாள் நீடிக்க போறீங்க இந்த கட்சியில? ஒரு துண்டு போட்டா கூட துண்டை கழட்டி வேணாங்கிறாரு.
இல்லை, கட்சியில சேர்ந்து
கூட்டத்தை விடுங்க. கூட்டம் அப்படிங்கிறது ஒரு மாயை. கூட்டம் யாரால வேணாலும் கூட்ட முடியும். கூட்டத்தை பத்தி பேசவே பேசாதீங்க. தமிழ்நாட்டுல கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப எளிது. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டம் நல்ல கூட்டமா தற்குறி கூட்டமா அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சர்ச்சை. இவர் என்ன சொல்றாரு இன்னைக்கு கூட, நான் விமான நிலையத்துல என்னோட விமானம் கோளாறு ஆயிட்டு நான் பெங்களூர் போயிட்டு திரும்ப வர்றதுக்கு ஐந்து மணி நேரம் எனக்காக காத்திருந்தாங்கன்னு சொல்லி அதை நினைச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறவரு அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும்? விமானம் எப்ப கோளாறு ஆனதோ எனக்காக காத்திருக்காதீங்க, அவர் மீட்டிங் போட்டு சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் நீங்க நல்ல தலைவர். அந்த காத்திருக்கிறதுல ஒரு மகிழ்ச்சி அடைகிறீங்கல்ல, அப்ப நீங்க ரொம்பவே சரியாக வித்தின் எ டே ஒரே நாளுக்குள்ள நீங்க தாவேக்காவோட சிஸ்டம்குள்ள போயிட்டீங்க. காத்திருந்தா ஒரு மகிழ்ச்சி, அஞ்சு மணி நேரமா ஏழு மணி நேரமா ரோட்லயே நிக்கிறாங்களா சந்தோஷம், தண்ணிலாம் இல்ல இல்ல இருந்துடக்கூடாது, அப்படி ஒரு மனோபாவத்துலதான் அவங்க இருந்தாங்க. அதுக்கு இவரும் ஈடு இணையாக போய் இன்னைக்கு பேசுறாருன்னா வருத்தமா இருக்கு.
இல்லை, அதிமுகவின் முன்னோடிகள் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல அவங்கள பார்க்க எவ்வளவு பேர் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதெல்லாம் இருந்திருக்குல்ல கடந்த காலங்கள்ல.
காத்துக்கிட்டு இருந்தது அதாவது தம்பி, நம்ம ஜென்ரேஷன் ஒரு கேப் இருக்கு. இன்னைக்கு வேகமான உலகத்துல வித்தியாசமா போயிட்டு இருக்கு இன்னைக்கு மனித இனம். அப்படி இருக்கும்போது நீங்க பழைய மெத்தட்ல மக்கள் இருக்காங்களா அப்படின்னா இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நீங்க போய் ஒரு இடத்துல ஒரு கியூல நிக்கணும்னா கூட அங்க நிக்கிறதுக்கு முடியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கு. இருக்கா இல்லையா நீங்களே சொல்லுங்க. பழைய முறைப்படி எல்லாமே இங்க அந்த நிதானமோ அந்த பொறுமையோ அதெல்லாம் இல்லை. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் இவங்க இதுதான் மகிழ்ச்சி, கூட்டம் நின்றுட்டே இருக்கணும், காஞ்சு கிடக்கணும், இதுதான் அப்படிங்கிற மாதிரி இவங்க கிரியேட் பண்ணாங்க. அந்த காலம் வேற, இந்த காலம் வேற.
இல்லை, ஈரோட்ல அதிமுக எப்படி செங்கோட்டையன் கூட விஜய் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதிமுகக்குங்க?
இவர் இல்லை, இது இதெல்லாம் வந்து இவர் தனிச்சு நின்று இருக்காரா செங்கோட்டையன் அவர்கள்? சேவல் சின்னத்துல நின்று இருக்காரு, இரட்டை இலை சின்னத்துல நின்று இருக்காரு, தனிச்சு சுயேட்சையா நின்று இருக்காரா என்ன?
அவரு கட்சியில இருக்காரு, ஏன் தனியா நிக்கணும்?
இல்ல இல்ல நின்று இருக்காரா? இல்ல இல்ல, அப்ப தெரியாது.
அப்ப எப்படி வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும்? வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது.
இல்லை, அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்குறேன். ஈரோட்டில்
அதிமுகவுக்கு ஸ்டாண்டர்ட் ஓட் பேங்க் எங்கேயுமே எப்பயுமே இருக்குதான். அதுவும் நீங்க கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நிச்சயமாக இவரோட தொகுதியிலேயே அதிமுக தாங்க வெற்றி பெறும்.
கொங்கு மண்டலத்துக்கே அவர் அமைப்பு செயலாளராக போட்டிருக்காங்க. நெருங்க முடியுமா அதிமுக அங்க?
அதெல்லாம் கிடையவே கிடையாது. இவர் வந்து ஒரு தனி மனிதர் தான். இவர் மாஸ் லீடராலாம் எங்கேயுமே ப்ரொஜெக்ட் ஆகல.
பின்னாடி டிவிகேன்னு ஒரு கட்சி இருக்குன்றாங்க.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை. நீங்க நடுத்தர வயதுடைய வாக்குகள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. நீங்க என்னதான் நினைச்சாலும் இத்தனை ஆண்டு காலம் இந்த துண்டை போட்டுட்டு இப்ப போய் இந்த துண்டை போட்டுட்டாரு அப்படிங்கும்போது அவர் மேல ஒரு மரியாதை உருவாகாது. அதை வந்து தனக்காக எடுத்த முடிவாக தான் பார்ப்பாங்களே தவிர இங்க மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இவர் வந்து மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக இந்த கட்சிக்கு போயிருக்காருன்னா ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. ஒரு அரசியல் கட்சியாக இந்த புதுசா சேர்ந்திருக்கிற கட்சி ஏதாவது ஒன்றை மக்களுக்காக நிறைவேற்றி காமிச்சிருக்கா?
ஒரு தூய ஆட்சியை கொடுக்கணும், அதனால தான் இங்கே வந்திருக்கேன்னு சொல்ல. எவ்வளோ நாள் தான் ஆண்டவங்களே ஆளுவாங்க, புதியவர்கள் வரட்டுமே, புதிய தலைமுறை வரட்டுமேங்கிறார்.
தூ இது தன்னை தானே வந்து தரம் தாழ்த்திக் கொள்வதற்கு சமம் இல்லையா? ஐம்பது ஆண்டு காலம் ஒரு அரசியல்ல பயணிச்சுட்டு நான் தூய ஆட்சிக்காக எழுபத்தேழு வயசுல தான் நான் தூய ஆட்சியை நோக்கி போக போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்?
ஜெயலலிதா காலத்தோட முடிஞ்சிருச்சுங்கிறார் அவர் கணக்குப்படி.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை. பேசணுங்கிறதுக்காகலாம் பேசக்கூடாதுல்ல. அவருடைய அவருடைய சுயநலத்துக்காக நான் வந்து உங்களை எதிர்க்கிறேங்கிறதுக்காக, நீங்க உங்களை எதிர்க்கணுங்கிறதுக்காகவே ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. அந்த முடிவுல போயிட்டு நீங்க வந்து மக்களை நோக்கி நீங்க சிந்திக்கிற மாதிரி பேசுறது, மக தூய ஆட்சி இந்த வார்த்தையெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. எது தூய ஆட்சி அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இவங்க வந்து எப்படி தூய ஆட்சி கொடுப்பாங்கன்னு இவர் நம்புறாரு. நான் அதுக்கு தான் கேட்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லுங்க. அந்த கட்சியிலே இருக்கிற ஒரு பத்து பேரை சொல்லுங்களேன், போராளிகள் இவங்க மக்களுக்காக அவ்வளவு விஷயத்த பண்ணியிருக்காங்க சொல்ல சொல்லுங்க. பத்து பேர் போதும் எனக்கு. அந்த கட்சியில சரி ஆட்சி அதிகாரத்துல இல்ல, நம்ம மக்களுக்கு செய்த நலத்திட்டங்கள் திட்டங்கள் ஏதாவது அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் ஒதுக்கி ஓரமா வச்சிருவோம். குறைந்தபட்சம் இந்த கட்சியில இருக்கிற பத்து பேர், விஜய் உட்பட சொல்றேன், மக்களுக்காக களம் கண்டு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தவங்க, சிறைக்கு சென்றவங்க, உண்ணாவிரதம் இருந்தவங்க, களத்துல இறங்கி போராட்டம் ஏதாவது சொல்லுங்களேன். அப்படி சொல்ல முடியுமா? அரசியல் சார்ந்து நீங்க எதுவுமே பேச முடியாது. அங்க இருக்கக்கூடிய அந்த ஜென்சி கிட்ஸு, விர்ச்சுவல் வாரியர்ஸ், அது என்னென்னமோ பேர் சொல்றாங்களே, அந்த இளம் வயதுடைய அவர்களுக்கு உண்மையிலேயே செங்கோட்டையன் அவர்களே தெரியாது. இன்னைக்குதான், நேத்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. தெரியும் நீங்க நம்புறீங்களா?
இல்லை, இளைஞர்கள் சக்தி அவங்க கற்றுக்க போகிறாங்க.
இல்ல செங்கோட்டையன் அவர்களை தெரியுமான்னு கேக்குறேன்.
இதுக்கப்புறம் என்ன இருக்கு, கற்றுக்கிட்டோமே தெரியலனா என்ன தப்பா என்ன?
தப்பு கிடையாது. நான் சொல்றது என்னன்னா, அந்த இடைவெளி இருக்கு, தலைமுறை இடைவெளி இருக்கு. அதுல போயிட்டு நீங்க உங்களை எப்படி நிலைநிறுத்திக்க போறீங்க? அவர்கள் வந்து உங்களுடைய வேவ்லென்த்துக்குள்ள எப்படி கொண்டுட்டு வர முடியுமா? நிறைய பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் இருக்குல்ல.
இல்லை, இதெல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் அதிமுகவிலிருந்து விலகிய தலைவர்கள்லாம் திமுகவை நோக்கி போறாங்க. இன்னொரு பக்கம் இப்ப விஜயை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ விஜய் சொல்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிவிகே வர்சஸ் டிஎம்கே தானா? ஏடிஎம்கே சீன்லேயே இல்லையா?
வாய்ப்பே கிடையாதுங்க. இரண்டாம் இடத்துக்கு திமுகவும் டிவிகேவும் போட்டி போடுறாங்க, அவ்வளவுதான். டிவிகேவும் திமுகவும் நிச்சயமாக அவர் சொல்றதுதான், டிவிகேக்கு போட்டி திமுகங்கல, ஆனா இடம் இரண்டாவது இடம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் தெல்ல தெளிவாக அந்த திமுகவோட எதிர்ப்பலை அப்படியே திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு சாதகமாக மாறி இருக்கு. ஏன்னா அவர் ஏற்கனவே முதல்வராக இருந்து ஒரு மாணவர்களுக்கு நீட்ல ஏழரை சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தவருங்க, பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக டெல்டா பகுதியை மாத்தியவர், நீங்க மக்கள் வைத்த பல கோரிக்கைகளை நிறைவேற்றியவர். நீங்க என்னதான் சொன்னாலும் நான் காரு தரேன், பைக்கு தரேன், இதெல்லாம் வந்து வெறும் வாய் பேச்சுல சொன்னா கூட ஒரு நகைச்சுவையாக இருக்கு. உங்கள்கிட்ட வந்து ஒரு விஷன் இல்லை, ஒரு திட்டமிடுதல் இல்லை, ஒரு மேப் இல்லை, ஒரு தமிழ்நாட்டை நீங்க என்னவாக மாத்த போறீங்கிற ஒரு குறைந்தபட்ச அறிவு கூட இல்லைங்க. கட்சியெல்லாம் விட்டுருங்க, நான் ஒரு பொதுவான, நான் எப்போதுமே வந்து நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பாலிடிக்ஸ் பத்தி பேசக்கூடிய ஒரு நபர் தான். அடுத்த தலைமுறையினர் மத்தியில அரசியல் எப்படி பார்க்கப்பட வேண்டும், என்ன இங்க குறைகள் இருக்கு, தமிழகத்துல நம்ம சீர்திருத்த வேண்டியது என்னென்ன இருக்கு, எந்தெந்த துறைகளை நாம் சீர்படுத்த வேண்டும், எப்படி லஞ்ச லாவண்யத்தை எப்படி ஒழிக்க போறோம், எப்படி இங்க இயற்கை சீற்றத்திலேருந்து நம்ம இன்னும் நம்ம மக்களை காக்க போறோம், எப்படி விவசாயிகளை இந்த இயற்கை வந்து பேரழிவுகள் வந்தாலும் அவங்க நஷ்டமடையாம என்ன மாதிரியான குடோன் சிஸ்டமோ அல்லது அவர்களுக்காக என்னென்னலாம் செஞ்சு கொடுக்க முடியும் அதிகபட்சமாக, அல்லது ஐடி மூலமாக அவர்கள் விளைவித்த பொருளை சுலபமாக விற்கிறதுக்கு என்ன வாய்ப்பை நம்ம உருவாக்க முடியும், தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு river system, Canada river system இங்க கொண்டுட்டு வருவோம், ஒரு சிங்கப்பூர்ல உள்ள பொல்யூஷன் ஃப்ரீ எங்க கூட, இதெல்லாம் பேச தெரியுமாங்க? நான் கேட்கிறேன், என்ன பேசுறீங்க? எனக்கு எதிரி இவங்க, எனக்கு எதிரி அவங்க, என்ன பேசுறாரு? பிளாஸ்ட் அப்படிங்கிறாரு. ஐயோ கடவுளே, எனக்கெல்லாம் ரொம்பவே கோபம் வருது இந்த மாதிரி அரசியல் பேசுறது அப்படிங்கிறத. நான் ஏன் சொல்றேன்னா, நான் இப்பயும் மக்கள் மேல உள்ள பாசத்துல சொல்றேன். உங்கள் கீழே ஒரு இளைஞர் கூட்டம் இருக்குன்னா அதை நெறிப்படுத்துவதற்கும் அரசியல் படுத்துவதற்கும் பழகுங்க. அதை விட்டுட்டு சினிமா வசனத்தை பேசி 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 மறுபடியும் அவங்கள பின்னோக்கி கொண்டு போகாதீங்க. அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளா வேணாலும் வச்சுக்கோங்க. நான் கோபத்துல பேசினாலும் நியாயத்தை தான் பேசுவேன்.
இந்த கட்சி கொடியை பார்த்து தான் சந்தோஷப்பட்டு பாருங்க கொடியெல்லாம் வந்துருச்சு, பிள்ளையார் சுழி போட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னமும் இருக்கா அந்த பிள்ளையார் சுழி?
அது அவர்களுடைய கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய வியூகம்ங்க. அவங்க வாலண்டியரா வந்து கொடியை காமிச்சாங்க. கொடி வந்து காமிச்சாங்கன்னா கொடியை பார்த்துட்டு யாராக இருந்தாலும் இந்த வார்த்தையை சொல்ல தான் செய்வாங்க. ஏன்னா ஒரு இடத்துல வந்து அவ அவர்கள் தான் விருப்பம், யாரும் இங்க வந்து தவெக கொடியை வாங்கன்னு சொல்லி யாரும் அழைப்பு கொடுக்கல.
இல்லை அதுக்கு கேட்டு போட்டாங்கன்னு எடுத்துக்கலாமா?
அது தெரியலைங்க. அதாவது எது வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். நம்ம அதை நம்ம இப்போவே சொல்ல முடியாது. அரசியல் அப்படிங்கிறது முதல் நாள் கூட நமக்கு வந்து பல ரகசியங்கள் காத்திருக்கும். உங்களுக்கும் தெரியும், பல ஆண்டுகளாக நீங்கள் பயணிச்சுட்டு இருக்கீங்க. அதனால அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் என்னதான் இருந்தாலும் அரசியலுக்கு வரீங்கிறதுல யாரும் எதுவும் சொல்லலை. ஆனால் அந்த அரசியலை எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, நிச்சயமாக ஒரு கட்சி, ஒரு அனுபவம் வாய்ந்த கட்சியோட கூட்டணி வைத்து தான் நீங்கள் அந்த அரசியலுக்குள்ள அடுத்தடுத்த படிநிலைக்கு போகணும் அப்படிங்கிறது தான் என்னை போன்றவரோட நோக்கமாக நான் பதிவிட்டுட்டு இருக்கேன். அதை தான் நானும் சொல்கிறேன்.
இதுல இடையில வந்து இந்த இவர் சேர்றதுனால யாருக்கும் எந்த லாபமும் கிடையாது, எந்த நஷ்டமும் கிடையாது. அவருக்கு தான் வந்து அவப்பெயர். இத்தனை வயசுல இன்னொரு கொடியை போட்டிருக்காரு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள அவர் நினைச்சாலே மனக்குமுறலா இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் தனியா உட்காந்து சிந்திச்சு பார்த்தா கூட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைங்க, ஐம்பது வருஷத்துக்கு மேல ஒரு கட்சியில இருந்துட்டு அந்த இடத்துல இருந்து டக்குன்னு வந்து ஒரு இமீடியட் டெசிஷன் எடுக்கிறது, இமீடியட்டா ஒரு முடிவு. இவரு இவர் நல்லவரா இருக்கணும். இப்ப போய் ஃப்ரெண்ட்ஸா நினைக்கிறாருல்ல, டிடிவி அவர்கள்ட்ட போய் பேசியிருக்காரு, வீட்டுக்கு போயிருக்காராம், பேசியிருக்காரு, எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு அவரே பேட்டி கொடுத்தாரு. பேட்டி கொடுத்தாருல்ல.
அடுத்து அவங்கெல்லாம் வேற வரப்போறாங்கன்னு செய்தி வருது.
இல்ல அது வரட்டும், அவர் வரட்டும். ஆனா இவங்க இவங்களுக்கு கூட இந்த செய்தி அவர் சொல்லலைல்ல. அப்ப அந்த அளவுக்கு ஒரு சாதுரியமாக ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதினா அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ ஒரு திட்டமிடுதல் இருந்திருக்கிறாங்க. ஒரு மனிதனா சொல்றேன், அஸ் அன் இண்டிவிஜுவல் அவர் யாருக்கிட்டையுமே எதையுமே பகிர்ந்து கொள்ளவில்லை. அப்ப இது இமீடியட் டெசிஷன் கிடையாது, உடனடியாக எடுக்கப்பட்ட முடிவு கிடையாது. இது பல மாதங்களாக வந்து இது மாதிரி நீங்க எம்ஜிஆர் போட்டோ வச்சிருங்க, அறிஞர் அண்ணா அவர்களுடைய போட்டோ வச்சிருங்க, அப்படியே மெல்ல மெல்ல நான் வந்து அப்படியே மூவ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி கட்சியை இது பண்ணிடுவோன்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்தபடியே அதிமுகவுக்கு எதிராக செயல்பட்டிருக்காங்கிறது தான் உண்மை. இது இப்ப தெரிஞ்சிருக்கு. நீங்க குறிப்பிட்டது போல திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வந்து கள்ளம் கபடம் இல்லாதவர். அதனாலதான் அவர் அப்ப துண்டு டிவிக்கு கொடியை காமிச்சவங்களை வரவேற்றிருக்காரு. இவர்களுடைய பின்னால் நடத்தக்கூடிய சூழ்ச்சிகள், சதிகள் அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு உண்மையாகவே தெரியாதவர். அவர் அவர் வந்து மக்கள் மத்தியில நம்ம வந்து நல்ல முதல்வராக இருக்க வேண்டும்ங்கிற ஒரே எண்ணத்தை மனசுல வச்சுக்கிட்டு நாலு வருஷமும் ரொம்பவே அருமையான ஆட்சியை கொடுத்தாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நானே இப்ப வியந்து போற அளவுக்கு இந்த திமுக ஆட்சியில ஒரு மூணே மூணு விஷயத்தை தான் ரிப்பீட்டடா சொல்றாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், இலவச பேருந்து கொடுக்குறோம், இப்படின்னு இதே தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா சென்ற ஆட்சியில பல்வேறு விதமான திட்டங்கள், பல்வேறு விதமான திட்டங்கள், பேர் மட்டும் இல்ல, திட்டங்கள் செயல்படுத்தியிருக்காங்க. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வரைக்கும் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் போய் பேசுறாரு, நீங்க வந்து ஈரோட்ல இருந்து பேசுறாரு. அவருக்கெல்லாம் கொஞ்சமாவது விவசாயத்தை பத்தி தெரியுமா அல்லது தெரியாதா? எவ் தூர்வாரம் பணியிலேருந்து ஒரு ஒரு விஷயமும் கவனிச்சு கவனிச்சு பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருடைய நல்ல ஆட்சி கொடுத்ததற்காகவே மீண்டும் ஆட்சி கட்டில அமர்வாரு. திமுகவுக்கும் டிவிகேவுக்கும் போட்டி தான், அது இரண்டாவது இடத்துக்கு அப்படிங்கிறத தான் புரிஞ்சுக்கணும்.
நன்றி.
நன்றி.